Kuberan T V என்ற காணொலியின் மூலம் உங்களை காண்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த வாரம் இருபத்தைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எப்படி ராசி பலன் இருப்பது என்பது காணப்போகிறோம். வணக்கம் மேஷராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்று பார்க்க போகிறோம். இந்த வாரத்திலே சிம்ம ராசியிலிருந்து விருச்சிக ராசி வரைக்கும் நமக்கு சந்திர பகவானின் கோச்சார மூமெண்ட் இருக்க போகிறது. உத்தர நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்திலேருந்து அனுஷ நட்சத்திரம் வரைக்கும் இருக்கும். உத்தரம்ங்கிறதே சூரியனோட நட்சத்திரம். சூரியன் ஆட்சியில் இருக்கக்கூடிய சிம்ம ராசியிலிருந்து தொடக்கம் அப்படிங்கிறதுனால இன்னும் கூடுதல் சிறப்பை பெற்றிருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கிறது. அதுலேயும் உத்தர நட்சத்திரம் மகாலட்சுமி தாயாரின் நட்சத்திரம். அப்போ தாயாரின் அருட்கடாட்சத்தினால் நாம் எப்படி பலன்கள் பெறப்போகிறோம் அப்படிங்கிறதும், அனுஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானின் நட்சத்திரம், ஸ்ரீ மகா பெரிவாரின் நட்சத்திரம். அவருடைய நட்சத்திரம் வருவதனாலே இவர்களுக்கு எப்படி பலன்கள் வரும் அப்படின்னு மேஷராசிக்கு பார்க்க போகிறோம். உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு துயரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார், கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது நிதர்சனமாக தெரிந்த உண்மையாக இருந்தாலும், நாலாம் இடமான கடகராசிக்குள்ளரே சுக்கிரனும் புதனும் சேர்ந்து அமர்ந்து கொண்டு இருக்கிறதுனாலையும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் புதன் இங்கே தான் இருப்பார். அதனால் உங்களுக்கு தீர்மானமாக இவர்களுடைய அருட்கடாட்சம் உண்டு அப்படிங்கிறனால தன வரவு எப்போவுமே பெரணிகளாக இருக்கும். சில சில விஷயங்களிலே புத்தி தடுமாற்றங்கள் உண்டாவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துட்டிங்கன்னா போதும். நாலாம் இடமான மண் மனை வாகன யோகம் என்கிற சிம்ம ராசிக்குள்ளர அமாவாசை முடித்து பிரதம அப்படிங்கிற திதிக்குள்ளார வரக்கூடிய இந்த உத்திர நட்சத்திரத்தில் நமக்கு பலவிதமான நன்மைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிற்சில காரிய தடைகள் இருந்தாலும் மகிழ்ச்சியை கொடுப்பதாகவும் சுகத்தை தருவதாகவும் அமைகிறது. விருச்சிக ராசியிலே அனுஷ நட்சத்திரத்தை கிராஸ் பண்ணும்போது தான் அஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்ட் கிடைக்கும். அது வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல ரீ டீசெண்டாக மூமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு நல்லதொரு காலகட்டத்தில் இந்த சந்திரன் இருக்கிறது. அதனால் தைரியமாக இந்த வாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை தீர்மானமாக செய்யலாம். உங்கள் ராசிநாதன் ஸ்டில் அந்த ஆறாம் இடமான கன்னிராசிக்குள்ளே உட்கார்ந்திருக்கிறார். லக்ஷ்மி கடாட்சத்தை பெருக்கி தருவார். அதனாலே சந்திரனும் செவ்வாயும் சேரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு லாபத்தை பெருக்குவதாக அமையும், மங்கள யோகத்தை தரும். அதனாலே குடும்பத்திலே சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சுப நிகழ்வுகளும் திருமண பேச்சும் தடையற்று நடக்கக்கூடிய சூழ்நிலையும் வாழ்க்கையிலே மென்மேலும் வளர்வதற்கு, வெளிநாடுகளுக்கு பயணம் செல்வதற்கு, பிரயாணங்களை உத்தேசித்து சில படிப்பு தொடர்பான விஷயங்களும் செய்வதற்கு இந்த காலகட்டம் ஹேதுவாக இருக்கிறது. அதனால் இந்த வாரத்திலே அதற்கான முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். லாப நோக்குடன் செய்யக்கூடிய வியாபாரத்திலே பன்மடங்கு பலன்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த சந்திரனின் கோச்சார பலன் நமக்கு தருகிறது. அதனால் மகிழ்ச்சி தொடர்ந்து இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். இந்த வாரத்திலே முக்கியமாக நமக்கு vinayahar chaturthi அன்று விநாயகரை வழிபடுவது, ஒரு பங்காவது கடனை அடைத்து கடனை குறைத்து கொள்வது என்ற விஷயம் பண்ணிங்கன்னா மலை போல் இருக்கும் கடன் பனி போல் நீங்கிவிடும் அப்படிங்கிறது மனதில் கொண்டீர்களானால் ஒரு நல்ல நிகழ்வுக்கான வாய்ப்பு உண்டு. கூடுதல் செய்தியாக இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை செவ்வாயின் ஜெயந்தி என்ற பிறந்த நாள் வருகிறது. அதனால் அன்று அங்காரக வழிபாடு செய்வது, நல்ல அரளிப்பூவை வாங்கி கொண்டு போய் அங்காரகன் என்ற முருகனுக்கு சார்த்திவிட்டு, எனக்கு யாருக்கெல்லாம் வீடு வாசல் வீடு மனைகள் இல்லையோ அவர்களெல்லாம் வீடு மனை யோகம் வேண்டும் என்று வேண்டி வந்தீர்களானால் கண்டிப்பாக அவர்களுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளார வீடு சொந்த வீடு அமைந்துவிடும். கனவு இல்லத்துக்கான நல்ல பரிகாரம் இது. நாலு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.